ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக ஒரு டிஷ் செய்து பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து அவுல் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவுல் எடுத்ததுமே என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து தண்ணியில் வந்து நல்லா 2 to 3 times wash பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. வானலில் ஒரு எண்ணெயை விட்டு சூடானதுமே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சீரகம் போட்டதுக்கப்புறமா வெள்ளெள்ளு போட்டுக்கோங்க. வெள்ளெள்ளு போட்டதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இது சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டதுக்கப்புறமா வந்து எந்த பவுலில் நம்ம அவுல் எடுத்தோமோ அதே பவுலில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாவு எடுத்துக்கோங்க, கடல மாவு. கடல மாவு எடுத்துக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அவுள், அதை வடிகட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபுல்லாக தண்ணியில் பிழிஞ்சிடுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கலவையே இருக்கல இது பண்ணியிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வானலில் எண்ணெயை விட்டு அதில் வந்து மாவு சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிருங்க. கொஞ்சம் உப்பு, கரம் மசாலா தூளெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து என்ன பண்ணி ஊட்டி ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு பட்டர் ஷீட்டில் எண்ணெயை விட்டு லைட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள்கிட்ட கிண்ணம் இருந்துச்சுன்னா கிண்ணத்தில் பண்ணிக்கலாம். இல்லையா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா தட்டிடுங்க. நல்லா தட்டிட்டதுக்கப்புறமா உங்கள்கிட்ட ஃபோக் இருந்துச்சுன்னா ஃபோக்கில் குத்தி குத்தி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குத்திட்டதுக்கப்புறமா வானலில் ஒரு எண்ணெய் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாமே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பொரிச்சு பொரிச்சு எடுங்க. பொரிச்சதுக்கப்புறமா சூப்பரான ஒரு அவுளில் வந்து பார்த்தோன்னா ஒரு தட்டுட்டு இது டூருக்கு கூட நீங்கள் கொண்டு போகலாம்.